ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆப்கானிஸ்தான் அணியால் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து சூப்பராக FINAL போவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து உண்டாயிருக்கு. ஆனால் ஆப்கானிஸ்தான் அணி இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சால் மட்டும் அதற்கான பாசிபிலிட்டி வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ வந்து குரூப் ஏவை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்து வந்து முதல் இடத்துல வந்து இருக்காங்க. இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது இடத்துல வந்து இருக்காங்க. ரன் ரேட் அடிப்படையில் பார்க்குறப்ப நியூசிலாந்து வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் எயிட்டில் வந்து நியூசிலாந்து வந்து இருக்காங்க. நம்ம இந்தியா வந்து ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸில் வந்து இருக்காங்க. பெரிய வித்தியாசம் வந்து கிடையாது. கடைசி லீக் மேட்ச் வந்து இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் தான் வந்து நடக்க போகுது. இந்தியாவும் இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நியூசிலாந்தும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்தியா வந்து நியூசிலாந்தை கண்டிப்பாக வந்து வீழ்த்துவாங்க அப்படின்னு வந்து நம்பப்படுது. அந்த வகையில் நியூசிலாந்தை தோற்கடித்தோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்த வந்து பிடிப்போம். குரூப் ஏவை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வந்து கிடையாது, இந்தியா நியூசிலாந்து தான். பட் அதுவே குரூப் பி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா இந்த தொடரை விட்டு முதல் அணியை அந்த பிரிவில் வந்து வெளியேறிட்டாங்க. அதற்கு காரணம் வந்து ஆப்கானிஸ்தான் தான். ஆப்கானிஸ்தான் அணியில் வந்து இப்ராஹிம் ஜர்டான் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழு ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. ஒரு champions trophy வரலாற்றிலே ஒரு தனிநபர் அதிகபட்ச ஸ்கோராக வந்து இந்த ஸ்கோர் வந்து பதிவாயிருக்கு. அவர் அடித்த அந்த ஒரு காட்டடியால் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி அஞ்சு கிட்ட வந்து ஆப்கானிஸ்தான் வந்து அடிச்சிட்டாங்க. அடுத்த அண்ணன் இங்கிலாந்து எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, இருந்தாலும் எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வி வந்து சந்தித்த காரணத்தினால ஆல்ரெடி முதல் கேமில் தோத்தாங்க. ரெண்டாவது கேமில் ஆப்கானிஸ்தான் கூடவும் தோத்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா ரெண்டு போட்டியில் ஆடி ரெண்டுலேயுமே தோற்று இப்போ வந்து எலிமினேட் வந்து ஆயிட்டாங்க. மூணாவது இடத்துல வந்து ஆப்கானிஸ்தான் வந்திருக்காங்க. ஆப்கானிஸ்தானுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான போட்டி தான் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த போட்டியாக வந்து பார்க்கப்படுது. இந்த கேமில் ஆஸ்திரேலியா அணியை வந்து ஆப்கானிஸ்தானில் தோற்கடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு முன்னாடி வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாக் அவுட் கேமில் வந்து ஆப்கானிஸ்தான் வந்து பெரிய பெரிய அணிகள்லாம் வந்து தோற்கடிச்சிருக்காங்க. அந்த வகையில் இங்கிலாந்தை வந்து தோற்கடிச்சிருக்காங்க. அப்போ இங்கிலாந்தை தோற்கடிக்க முடிஞ்ச ஆப்கானிஸ்தான் அணியால் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணியை வந்து தோற்கடிக்க முடியும். இந்திய ரசிகர்களும் இந்திய வீரர்களும் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அணிக்கு தான் வந்து பெரிய ஒரு சப்போர்ட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சாங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா இந்தியா வந்து கடைசியாக அண்ணன் ஒரு நாலஞ்சு ஐசிசி டோர்னமெண்ட் எடுத்துக்கிட்டோன்னா அதில் வந்து ஆஸ்திரேலியா அணி கூட தான் நம்ம வந்து ஒரு நாக் அவுட் கேமில் வந்து தோற்றுருப்போம். நம்ம ஐம்பது ஒரு உலகக்கோப்பையிலுமே ஆஸ்திரேலியா அணி கூட நம்ம வந்து தோற்றோம். டெஸ்ட் வேர்ல்டு கப்லையும் ஆஸ்திரேலியா கூட வந்து தோற்றோம். அந்த மாதிரி முக்கியமான தொடரில் வந்து ஆஸ்திரேலியா நமக்கு வந்து பெரிய ஒரு அச்சுறுத்தலாக வந்திருப்பாங்க. ஆஸ்திரேலியா தான் அதிகமாக உலகக்கோப்பை வந்து வாங்கியிருக்காங்க. அதனால் வந்து இந்தியாவும் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் செமியில் மோதுனாங்கன்னா இந்தியா தோற்பதற்கான வாய்ப்பு கூட வந்து அதிகமாக இருக்குது. பட் அதுவே ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா அணியை வந்து தோற்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆப்கானிஸ்தான் நாலு பாயிண்ட் வாங்கி முதலிடம் வந்து பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையான போட்டி வந்து நடக்குது. அந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா அணி வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா அணி வந்து இப்போ படு பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. ரன் ரேட்டில் ப்ளஸ் டூவில் வந்துருக்காங்க. ஸோ சவுத் ஆஃப்ரிக்கா இங்கிலாந்தை வந்து தோற்கடிச்சு அவங்க வந்து முதலிடம் வந்து பிடிச்சிருவாங்க. இப்போதைக்கு ப்ரொடிக்ஷன் அப்படின்னு பார்க்குறப்ப குரூப் பியில் வந்து முதலிடம் சவுத் ஆஃப்ரிக்காவும் ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானும் வந்து வந்தாங்க. ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சு வந்தாங்கன்னா நமக்கு நல்லது. அப்படி பார்த்தோம்னா நம்ம நியூசிலாந்தை தோற்கடிச்சு முதல் இடத்துல இருந்தோம்னா நம்மளும் ஆப்கானிஸ்தானும் செமிஃபைனலில் மோதுற மாதிரி வரும். அந்த மாதிரி ஒரு சூழல் மட்டும் உண்டானுச்சு அப்படின்னா ஆப்கானிஸ்தானை எளிமையாக நம்ம வந்து தோற்கடிச்சிட்டு நம்ம வந்து FINAL வந்து போயிடலாம். ஃபைனலில் நியூசிலாந்து வந்தாலும் சரி, சவுத் ஆஃப்ரிக்கா வந்தாலும் சரி, ஈஸியாக நம்ம வந்து கப்பு வாங்கிடலாம். ஆஸ்திரேலியாவை தாண்டி மற்ற எந்த அணிகள் வந்தாலுமே நம்ம ஈஸியாக வந்து ஜெயிச்சிருக்கோம். இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் கூட சவுத் ஆஃப்ரிக்காவை தோற்கடித்து தான் நம்ம வந்து கப்பு வந்து வாங்கினோம். அந்த வகையில் நியூசிலாந்து அப்படின்னு பார்க்குறப்ப அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே கூட இந்திய நிலையும் வந்து நல்ல ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைனப் இருக்கிறதுனால ஆஸ்திரேலியா வந்து செமிக்கு வரல அப்படின்னாலே இந்தியா கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து நூறு சதவீதம் வந்து இருக்குது. அந்த வகையில் தான் இந்திய ரசிகர்களும் இந்திய வீரர்களும் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அணிக்கு வந்து இப்போ வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆஸ்திரேலியா தோற்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. நன்றி.